SURA UNIVERSE நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வாக்களிக்கக்கூடிய நாள், ஓட்டிங் டே. நான் ஒரு மணி நேரத்தில் நான் கூட போய் ஓட்டு போட போகிறேன். இது என்றைக்கு நான் ஓட்டு போட ஆரம்பிச்சேன்னா அன்றைக்கி வந்து தொடர்ந்து இப்போ வர அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இதுவரை வந்து என்னுடைய கடமை as a citizen of India அப்படின்ற முறையில் நான் என்னோடய கடமையை ஒழுங்காக செஞ்சுட்டு வந்திருக்கேன். தொடர்ந்து வாக்களிச்சுட்டே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் இந்த இடத்துல இந்த வாக்களிக்க போகிறது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, வாக்களிக்கிறதுன்றது ஒவ்வொருத்தருடைய கடமை. கட்டாயம் வாக்களிக்கணும், ஓட்டு போடணும், ஏதாவது ஒரு கட்சிக்கு, ஏதாவது ஒரு வேட்பாளருக்கு அப்படின்றது அடுத்த மேட்ரு. ஆனால் இந்த இடத்துல சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது ஒன்று இருக்குது. இப்போ ஒரு மணி நேரம் கழிச்சு நான் ஓட்டு போட போகிறேன்றது வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு கட்சிக்கோ இல்லாட்டி ஏதோ ஒரு வாக்காளருக்கு நான் ஓட்டு போட போகிறேன், அது கன்ஃபார்ம், அது எந்த விதமான மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் இந்த வாக்காளருக்கோ இல்லாட்டி இந்த கட்சிக்கோ நம்ம வாக்களிக்க போகிறோம் அப்படின்ற, இல்லாட்டி வாக்களிக்கிறோம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை வந்து விருப்பப்பட்டு இந்த காரியம் நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் என்றைக்கு நான் ஓட்டு போட ஆரம்பிச்சேனோ அன்றைக்கிருந்து இத்தனை ஆண்டுகளாக நிச்சயமாக சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நான் வந்து விருப்பப்பட்டு ஓட்டே போடலை. அதுதான் உண்மை. எனக்கு வந்து நான் ஓட்டு போடும்போதே அந்த கட்சி மேலே எனக்கு உயர்ந்த மரியாதை மதிப்பு இருக்காது, அந்த வேட்பாளர் மேலே எனக்கு உயர்ந்த மரியாதை மதிப்பு இருக்குது. எனக்கு மட்டும் கிடையாது, நம்ம ஓட்டு போடுற எல்லாருக்குமே அப்படி தான். யாருக்குமே நீங்கள் யாராவது ஓட்டு போடுறவங்க யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, நீங்கள் விருப்பப்பட்டு பிரியப்பட்டு அப்படியே மனசில் குதூகலத்தில் உற்சாகத்தில் அப்படியே ஏதாவது போய் நீங்கள் ஓட்டு போட போகிறீங்களான்ற மாதிரி பாருங்க. அப்படி இருக்கவே இருக்காது. யாரோ ஒருத்தன் இல்லாட்டி யாரோ ஒருத்தி வந்து கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு, நாங்கள் வந்து யாரோ ஒருத்தர் இங்கே அரண்மனையில் வாழ்கிறதுக்கும் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் ஒரு அரசனுக்கு நிகராக அரசிக்கு நிகராக வாழ்கிறதுக்கு நம்ம போய் கால்களுக்கு வெயிலில் நின்று ஓட்டு போட வேண்டியது இருக்குன்ற மாதிரி அது வேண்டாம் விருப்பா அப்படின்றது. இல்லாட்டி எதனா பல இடங்களில் வந்து அரசியல்வாதிகள் வந்து பணத்தை கொடுத்துன்ற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி காசை வாங்கினவங்க சரி காசை வாங்கிட்டோமே கூலிக்கு மாரடிக்கிறது அப்படின்ட்டு இருக்குல்ல, அந்த பட்டனில் ஏதோ காசை கொடுத்துட்டாங்க, கை நீட்டி காசை வாங்கிட்டோம் அப்படின்றதுனால நம்ம ஏதாவது ஓட்டு போட்டுன்றது. இப்போ இந்த கிராம பகுதிகள் நகரங்களில் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக அதை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. பத்திரிகையில் நம்ம படிக்கிறோம்ல, வைட்டமின் பாவை இறக்கினார்கள், வைட்டமின் பாவை வெளியே எடுத்தார்கள் அப்படி இப்படின்ற பேட்டர்னில் ஜூனியர் எல்லாம் எழுதுறாங்கல்ல, நக்கீரன் எல்லாம் வருதுல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது சரி இந்த மேட்டர்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா அரசியல் கட்சிக்காரங்களும் பணத்தை கொடுக்குறாங்க, நகரத்தில் கூட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பட்டு பணம் பட்டுவாடா அப்படின்ற பேட்டர்னில் எல்லா கட்சியுமே எல்லா வேட்பாளர்களுமே அப்படின்ற மாதிரி. அதனால் இதை மாதிரி பணத்தை வாங்கிட்டு இருக்கவங்க வந்து பணத்தை வாங்கின பணத்துக்காக ஏதாவது ஓட்டு போடணுமேன்றக்காக போய் போட்டு அப்படின்றது அப்படின்னு. அது ஆக்சுவலாக பார்த்தா விருப்பம் இல்லை. படித்தவங்க, படிக்காதவங்க, பாமர மக்கள், இளம் தலைமுறையைச் சேர்ந்தவர்கள், நடுத்தர நிலையில் இருப்பவர்கள், வயதானவர்கள், யாராக இருந்தாலும் விருப்பப்பட்டு வாக்களித்துன்ற மாதிரி அந்த சூழலை வந்து அரசியல்வாதிகள் ஏன் இப்படி உண்டாக்கி வச்சுருக்காங்க? எல்லா அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களும் நம்ம வந்து ஒரு எதிர்பார்ப்பதோடு தானே ஓட்டு போடுறோம் அவங்களுக்கு.
நாட்டுக்கு நல்லது நடக்கணும். நமக்கு எனக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒன்றுமே வேண்டாம். எனக்கு எந்த 0.000001% கூட எந்த அரசியல் கட்சிக்கிட்டே எனக்கு எதிர்பார்ப்புலாம் ஒன்றுமே கிடையாது. எந்த அரசியல் வேட்பாளர்கள்ட்ட எனக்கு ஒரு இது எனக்கு ஒன்றுமே வேண்டாம். அரசாங்கம்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம். வேட்பாளர்களும் நமக்கு எதுவுமே பண்ண வேண்டாம். அதில் நான் என் திறமையை வச்சு, எனக்குன்னு இருக்கக்கூடிய டேலண்ட்டை வச்சு நான் வாழ்க்கையில் வளர்ந்துக்கிட்டு இருக்காள். என் டேலண்ட்டை வச்சு நான் வளருவேன், இனிமேலும் வளருவேன், இனிமேலும் பல ஆழமான முத்திரைகளை பதிப்பேன். அதனால் என் திறமை மட்டும் வச்சு வளர்ந்துக்கிட்டு இருக்காள் நான். அதனால் எனக்கு அரசியல்வாதிகளுடைய சகவாசமே எனக்கு வேண்டாம். அவங்க காற்றே என் மேலே பட வேண்டாம். இன்னும் சொல்லப்போனால் எந்த அரசியல் கட்சி காற்றும் நம்ம மேலே பட வேண்டாம். எந்த அரசியல் கட்சி மனிதர்களோடையும் நான் வந்து ஒரு நிமிஷம் கூட பேசுகிறதுக்கு நான் விரும்பலை. ஆக்சுவலாக அந்தளவுக்கு நான் வெறுக்கக்கூடிய மனிதர்கள் அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், எல்லா அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களும். அது அது ஏமாற்ற விட்டுருங்க. பொதுவாக காமன் பீப்புள் வந்து ஓட்டு போட்டு அப்படின்போது அவங்க வந்து அவங்க குடும்பம், அவங்களுக்கு பல பிரச்சனைகள், அவங்களுக்கு அந்த விலைவாசி, அப்படி பொருட்கள் அப்படி இப்படின்ற பல விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? பசங்களை படிக்க வைக்கிறதுலேருந்து, பசங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுக்குறதுலேருந்து, பசங்களுக்கு கல்வி கட்டணம் கட்டுறதுலேருந்து, வீட்டு வாடகை கொடுக்குறதுலேருந்து, அப்படியே பல குடும்ப செலவுகள்லேருந்து பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படின்னா அரசாங்கத்திற்குள் நுழையக்கூடிய அரசியல் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் வந்து தங்களுடைய கடமையை வந்து மக்களுக்காக உழைக்கணும். அது இப்போ யோசிச்சு பார்த்தா, இப்போ நான்லாம் இப்போ போன நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளருக்கு நான் ஓட்டு போட்டேன். அந்த பத்திரிகையில் இப்போ நான் படிக்கிறேன். படிக்கும்போது அந்த வேட்பாளர் வந்து அந்த மழை பெய்யும்போது வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போகும்போது, அது அப்படிப்பட்ட சூழல், எந்த சூழல்லையுமே அந்த ஓட்டு வாங்கிட்டு போனதோடு சரி, அதுக்கப்புறம் அந்த தொகுதி பக்கமே வந்ததில்லை, யாரையும் மக்களை பார்த்ததில்லை. அந்த மழை வந்து தெருவெல்லாம் பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்க டைம்லலாம் அந்த அந்த ஏரியாவே அந்த பக்கமே வரலன்னு இப்படி இப்படி நான் படிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த கேண்டிடேட்டுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன். ஆக்சுவலாக மறுபடியும் அந்த கேண்டிடேட் தான் நின்றுட்டு இருக்க நிற்கிற நிலை. அது இப்படி இருந்தால் மக்கள் வந்து வாக்களித்து அப்படின்னா என்னது தனிப்பட்ட முறையில் அந்த கட்சியை வேணால் அவங்களுக்கு பிடிச்சிக்கலாம், கட்சிக்காக கூட ஓட்டு போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேட்பாளரை விரும்பின்னு இருக்கலாம், அந்த கட்சிக்காக போடக்கூடிய ஓட்டுன்னு வேணால் எடுத்துக்கலாம். அந்த வேட்பாளரை விரும்பியா? அந்த வேட்பாளர் எப்படி இவ்வளவு மெஜாரிட்டியில் வந்து வெற்றி பெற வச்சாங்கல்ல, அப்போ அவங்க எப்படி நடக்கணும்? மக்களுக்காக தொண்டு செய்யணும்ல, மக்களுக்காக சேவை செய்யணும்ல. சும்மா வந்து அப்படியே அந்த ஓட்டை வாங்கிட்டு போய் நான் வந்து எம்பி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி பந்தா பண்ணிக்கிட்டு காலரை தூக்கிட்டு திரிஞ்சால் போதுமா? அது கிடையாது. பீப்புளுக்காக உழைக்கணும். சரி, இப்போ மறுபடியும் அதே கேண்டிடேட்டு, மறுபடியும் கேண்டிடேட்டாக மறுபடியும் விருப்பம் இல்லாமல் போன தடவை நான் ஏதோ எதிர்பார்த்து அப்படின்ற மாதிரி ஏதாவது இந்த கேண்டிடேட் பெட்டர் கேண்டிடேட்டாக தெரியுதே, இந்த கேண்டிடேட் ஏதாவது பீப்புளுக்கு ஏதாவது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதே அப்படின்ற மாதிரி நினச்சி, அப்படி இல்லை அப்படின்னா இப்போ மறுபடியும் அதே கேண்டிடேட்டு. எதிர்த்து நிற்கிற கேண்டிடேட் அப்படின்னா எதிர்த்து நிற்கிற கேண்டிடேட் வந்து நான் விரும்பாத கட்சி, அது டேஞ்சரஸ் பார்ட்டி, அதை நான் வாக்களிக்க முடியாது ப்ராக்டிக்கலி. அது அப்போ இப்போ நான் என்ன நிலைமை? அப்போ நான் விருப்பப்பட்ட ஓட்டு போட போகிறேன்.
அந்த கட்சிக்காக. அந்த கட்சியும் நம்ம விரும்புகிற கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது, வேறு வழி இல்லாமல் அப்படின்னு. என் ஃப்ரெண்டு வந்து இளவேனில்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், ஒளியின் ஓசைன்னு சொல்லி கலைஞர் கதைவசனம் எழுதின படத்தினுடைய இயக்குனர். அவர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், என்னுடைய 40 ஆண்டுகால நண்பர். இப்போ இறந்துட்டார் சில வருடங்களுக்கு முன்னாடி. அவர் உலக அரசியலேருந்து, இந்திய அரசியலேருந்து, தமிழக பாலிடிக்ஸ்லேருந்து எல்லாத்தையும் பேசுவார். கலைஞர்லாம் கூட அவருக்கு நல்ல பழக்கம். கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எல்லாருமே அவரே எனக்கு வந்து நல்லகண்ணு, ராமகிருஷ்ணன், முத்தரசன் இவங்களெல்லாம் கூட எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சுருக்காரு. சி மகேந்திரன், இது மாதிரி நிறையா, விபி சிந்தன் கூட எல்லாம் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவர். எல்லா உலக அரசியலேருந்து சர்வதேச அரசியலேருந்து எல்லா விஷயத்தை பற்றியும் பேசுவார், எல்லாத்தையும் பேசுவார். ஆனால் அவர் வந்து மரணமடையும் நிமிடம் வரை அவர் வாக்களித்ததே கிடையாது, ஓட்டு போட்டதே கிடையாது. ஆனால் கம்யூனிசத்தெல்லாம் கரைச்சி குடித்தவர். ஆக்சுவலாக திராவிட இயக்க வரலாறுலாம் ஃபுல்லாக தெரியும், அத்துப்படி எல்லா விஷயத்தையும் பேசுவார். அப்படி பேசக்கூடிய ஒருத்தர் வந்து வியட்நாம் மேட்டர்லேருந்து, ஜெர்மனி மேட்டர்லேருந்து எல்லா விஷயத்தையும் சொல்லுவார், சோவியத் புரட்சியிலேருந்து எல்லாத்தையும். ஆனால் அவர் வாக்களித்ததே கிடையாது, ஓட்டு போட்டதே கிடையாது. நான் என்ன, அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்றதுனால நாங்கள் பல விஷயங்களும், பல அரசியல், இந்திய அரசியல், உலக அரசியல், தமிழக அரசியல் எல்லாத்தையும் பற்றி அப்படியே பேசி கீசின்னு வரும்போது நான் பல மேட்டர்களை என்னுடைய ஆங்கிளில் பல விஷயங்களை நான் அப்படி நான் சொல்லிகிட்டே வருவேன். காரசாரமாக ஒரு விவாதமே நடக்கும். இதையெல்லாம் தாண்டி அவர் என்கிட்ட கேட்பார், சுரா நீங்கள் வந்து ஓட்டு போட்டு அப்படின்னா, இல்லை ஓட்டு நான் போட்டுருவேன். இல்லை இவ்வளவு நீங்கள் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரையும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களெல்லாம் திட்டி தானே பேசுகிறீங்க. ஆனால் திட்டி பேசிட்டு காரசாரமாக அவங்கள எதிர்த்து பேசுகிறீங்க, தூக்கி விட்டு நீ பேசுகிறீங்க, ஆனால் ஓட்டு போடும்போது ஓட்டு போட்டுருக்கீங்களே அப்படின்னு. நான் ஓட்டு போடுறதில்ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாரு. சரி, நீங்கள் ஓட்டு போடுறதில்ல, அது உங்கள் விருப்பம். நான் ஓட்டு போடாமல் இருக்க முடியாது, நான் ஓட்டு போட்டுருவேன். நான் வந்து ஒரு சிட்டிசனுடைய கடமைன்னு ஒன்று இருக்குதுங்க. நம்ம விருப்பப்படுறோம் விருப்பப்படலைன்னு நம்ம ஒரு ஓட்டு போடுறோம், நம்ம ஓட்டு போடுற அந்த அரசியல்வாதி வந்து அவங்க சரியாக நடக்காமல் போயிட போகலாம். அப்போ அவங்க தான் அந்த கடமையை ஒழுங்காக செய்யல தவிர நம்ம நம்ம கடமையை, ஓட்டு போடுற கடமையை செய்ய தான் செய்கிறோம். நம்மகிட்ட வாக்கு வாங்கக்கூடியவங்க வந்து அவங்க வந்து அவங்களுடைய கடமையை அவங்க செய்யலை, அந்த கேண்டிடேட் செய்யலை, அந்த சட்டமன்ற உறுப்பினரோ அந்த நாடாளுமன்ற உறுப்பினரோ செய்யலை. அது அது தவறு வந்து அவங்ககிட்ட தான் தவறே தவிர ஓட்டு போடுற வந்து நம்மகிட்ட தவறு இல்லையே. நான் என் கடமை ஒழுங்காக தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே தங்களுடைய கடமை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா இதுதான். என்ன தெரியுமா, அதாவது மக்கள் வந்து உங்களுக்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர், இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கி நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தல் அப்படி வச்சுக்கோங்க. இந்த சூழ்நிலையில் நான் இதை சொல்கிறதுக்கு காரணம் அப்படின்னா, மக்கள் வந்து கால் கடுக்க வெயிலில் நின்று அப்படியே இருசக்கர வாகனங்கள்லையோ இல்லாட்டி பேருந்துகள்லையோ இல்லாட்டி நடந்து வந்தோ இல்லாட்டி கார்கள்லையோ வந்து உங்களுக்காக வந்து ஓட்டு போட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா, தயவுசெய்து ஒன்று புரிஞ்சுக்கங்க, உங்கள் மேலே பிரியப்பட்டு விருப்பப்பட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. வேண்டா வெறுப்பாக தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. கடந்த பல ஆண்டுகளாக அதான் நடந்துட்டு இருக்கு. அதான் உண்மை, ஓப்பனாக சொல்கிறேன்ல. கட்சிக்காரங்க கூட அப்படி தான். கட்சிக்காரங்க கூட அவன் அதை வச்சுக்கிட்டு ஏதாவது இந்த அரசியல்வாதி கூட ஒட்டி பொழிச்சு நம்ம ஏதாவது லட்சாதிபதி ஆக முடியாது, கோடீஸ்வரன் ஆக முடியாது, அரண்மனையில் வாழ்ந்துட முடியாதுன்ற எதிர்பார்ப்போடு தான் அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்களே தவிர பிரியப்பட்டு அப்படியே அன்பு பாசத்தோட நேசத்தோட அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது தெளிவாக புரிஞ்சுக்கங்க. உங்கள் மேலே யார் மேலேயுமே எந்த கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் எல்லாரையும் தான் சொல்கிறேன். All the people belonging to all political parties of Tamil Nadu and in India எல்லாரையும் சொல்கிறேன். உங்கள் மேலே விருப்பப்பட்டு பிரியப்பட்டெல்லாம் கிடையவே கிடையாது. 0.01% மேலே உங்கள் மேலே மதிப்பு மரியாதை பிரியம்லாம் கிடையாதுங்க பீப்புளுக்கு. வேறு வழி இல்லாமல் சும்மா வந்து ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாது. சரி, எனத்தே ஒன்று செய்வோம், ஆதார் கார்டு அது இதுன்னு எனத்தே ஒன்று கையில் கொடுத்துருக்காங்க, அது போட்டு ஒரு ஓட்டை போடுவோன்றக்காக வந்து போடுறாங்களே தவிர விருப்பப்பட்டு கிடையாது. அந்த விருப்பப்பட்டு ஓட்டு போடுற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஏன் உண்டாக்காமல் இருக்கீங்க? வேண்டாம் வெறுப்பா வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு வெறுப்பான முகத்தை வச்சுக்கிட்டு காட்டமான ஒரு எண்ணத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு உங்களுக்கு வாக்களிக்கிற அளவுக்கு மக்கள் மத்தியில் ஏன் ஒரு வெறுப்பை நீங்கள் அத்தனை பேரும் உண்டாக்கி வச்சுருக்கீங்க? நீங்கள் சும்மா கோடீஸ்வர வாழ்க்கை வாழணும், அரண்மனையில் வாழணும், அப்படியே ஆடம்பரத்தில் மிதக்கணும், பந்தாவாக உலவ விடணும், உங்கள் காரில் வந்து ஒரு கட்சி கொடியை பறக்க விட்டுக்கிட்டு வானத்தில் மிதக்கிறது மாதிரி போகணும் அப்படின்ற மாதிரி இப்படி இருந்தீங்கன்னா உங்களை எப்படிங்க யாருங்க விரும்புவாங்க? உங்களை விரும்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தெரியுதா? உங்களை காரி துப்பலான்னு தான், உங்கள் மூஞ்சியை பார்த்தாலே காரி துப்பத்தான் தோணும் யாருக்குமே. அதனால் அரசியல்வாதிகளே ஒழுங்காக வந்து பீப்புளுக்காக உழைக்கணும்னு நினைங்க. சும்மா வந்து ஒரு அரசியல் கட்சி கொடியை பறக்க விட்டுக்கிட்டு பந்தாவாக உலாவிக்கிட்டு நீங்கள் என்ன மகாராஜாவா மகாராணியா நீங்களாம்? கொஞ்சமாவது இது வேண்டாம். உங்களுக்கு வந்து மக்கள் வந்து கால் கடுக்க வந்து ஓட்டு போடுறாங்கல்ல, அவங்களுக்கு உங்களுக்கு கடமைன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க வாழ்க்கையில் முன்னேறுறதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய கடமைகள்னு ஒன்று செய்யணும்ல. அவங்க வந்து எத்தனை லட்சம் மக்கள் வந்து உங்களுக்கு வந்து வேகாத வெயிலில் நின்று ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படி வரும்போது அவங்களுக்கு இப்போ பிரதிபலனாங்க என்ன பண்ணணுங்க? அவங்களுக்காக உழைக்கணுமா இல்லையா? அவங்க வாழ்க்கையினோட உயர்வுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய கடமையை செய்யணுமா இல்லையா? நீங்கள் வந்து ஓட்டு வாங்கிட்டு போகிறத விட சரி, அதுக்கப்புறம் அந்த பக்கமே திரும்பி கூட பார்க்குறது, தொகுதி பக்கமே வர்றது கிடையாது அப்படின்னா நீங்களாம் எதுக்காக இந்த அரசியல் கட்சிக்கெல்லாம் வர்றீங்க? அரசியல் குலத்துக்கெல்லாம் உங்களை யார் வர சொன்னது? தமிழகத்தில் காமராஜரை போன்ற புனித ஆத்மாக்கள் வாழ்ந்த வரலாறு படைத்த மண் இது. அப்படி இன்னைக்கு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் காமராஜரை போன்ற ஒரு முதலமைச்சர் இல்லை, காமராஜரை போன்ற ஒரு முதலமைச்சர் இல்லை, கக்கனை போன்ற ஒரு அமைச்சர் இல்லை அப்படின்னு இப்படியே எந்த காலத்துலேயும் 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற மேட்டரையே இன்னும் பேசிக்கிட்டு இருக்காரா? அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஏன் உண்டாக்கி வச்சிருக்கீங்க? ஏன் அதுக்கு பிறகு ஃபுல்லாக இத்தனை வருஷம் எல்லாரும் நீங்கள் உலாவிட்டு தானே இருக்கீங்க. உங்களை பற்றி ஏன் மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு இன்னும் ஏன் காமராஜரையும் கக்கனை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க? ஏன் அதுக்கு பிறகு வந்தவங்களாம் அவங்க பேர் யார் பேருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க? People belonging to any political parties. இதுதான் உங்களுடைய செயல்பாடா? இதுதான் உங்களுடைய டேலண்டா? இதுதான் உங்களுடைய வரலாறா? உங்களுக்கு கேவலமா இல்லை? இது என்ன சொன்னாலும் உங்களுக்கு தான் உரைக்க போகிறது இல்லை, அது அடுத்த மேட்ரு. ஏன்னா இதெல்லாம் உரைச்சிருந்தா பத்திரிகைகள்லையும் தொலைக்காட்சியிலையும் சோசியல் மீடியாக்கள்லையும் வருட கணக்கில் வந்து இதெல்லாம் பேசிக்கிட்டும் எழுதிக்கிட்டு இருக்கிற மேட்ரு தானே. இதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் நீங்கள் விட்டுட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அது வந்து இப்போவும் நான் சொல்கிறேன், எப்போ யார் சொன்னாலும் நீங்கள் அதை காதில் வாங்கிக்கிற போகிறது இல்லை, நீங்கள் திருந்த போகிறது இல்லை. எப்போவுமே திருந்தாத ஜென்மங்கள் நீங்கள். அதான உண்மை. அதாவது என் மனசுக்குள்ளே வந்து எவ்வளோ வெறுப்பு இருந்துச்சுன்னா இப்படியெல்லாம் பேசுவேன் அப்படின்ற ஞாபகத்தில் வச்சுங்க. வெறுப்பு இருக்கக்கூடிய இதில் நான் வந்து ஒரு போல்டஸ்ட் மேன், ஃப்ராங்காக பேசக்கூடிய ஆள், துணிச்சலான ஒரு மனிதன், சிங்கத்துக்கு நிகராக சீரக்கூடிய ஒரு மனிதன் அப்படின்றதுனால நான் ஓப்பனாக வந்து எந்த பின்விளைவை பற்றியும் கவலையே படாமல் நான் சொல்லிடுவேன். அது எல்லாரும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே இப்படி சொல்ல முடியுமா? எப்படி எழுத முடியுமா? இப்போ நான் சொல்லிடுவேன், பேசிடுவேன், எழுதிடுவேன். எழுதுகிற அளவுக்கு பத்திரிகையெல்லாம் கைவசம் இருக்குது, பேசுவதற்கு மீடியாக்கள்லாம் இருக்குது, என்னால் முடியும். I am a media man, ஊடகத்தில் இருக்கக்கூடிய மனிதன், I am a journalist அப்படின்றதுனால என்னால் முடியும். அது மற்றவங்க என்ன செய்ய முடியும்? மனசுக்குள்ளே நினைக்கத்தான் முடியும், இல்லாட்டி வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசத்தான் முடியும், நண்பர்கள்ட்ட குமுறத்தான் முடியும். அப்படிப்பட்ட சுச்சுவேஷனை வந்து இனிமேலும் உண்டாக்காதீங்க. ஒழுங்காக திருந்துறதுக்கு வழியை பாருங்கள், மக்களுக்கு உழைக்கிறதுக்கு வழியை பாருங்கள். நீங்கள் மட்டுமே கோடீஸ்வரர் ஆகணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சி அதை மட்டுமே நினச்சிட்டு ஆடம்பர வாழ்க்கை வாழணும், மன்னரை போல வாழ வேண்டும், மகாராணியை போல வாழ வேண்டும், அப்படியே ஊழல்களில் திளைக்க வேண்டும், அப்படியே பல்லாயிரக்கணக்கான கோடிகளை வந்து ஆட்டையை போட்டு வந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு போகணும், எங்கு பார்த்தாலும் நிலங்களை வாங்கி போட்டு அப்படியே வந்து இதெல்லாம் இப்படியெல்லாம் இது என்ன இதெல்லாம் இதுக்காக நீங்கள் வந்து அரசியலுக்கு வர்றீங்க? நீங்களாம் வராதீங்க, தெரியுதா? மக்களுக்கு ஏதாவது சேவை பண்ணணும், மக்களுக்கு ஏதாவது தொண்டாற்றணும், மக்களுடைய வாழ்க்கைக்கு முன்னுக்கு அவங்கள வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு உழைக்கணும், இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும், இந்த மாநிலத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும், இந்த மக்களுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உண்டாக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மட்டும் வாங்க. கொள்ளையடிப்பவர்கள், கொலை செய்வதும் காரியத்தை கூட துணிச்சலாக செய்யக்கூடியவர்கள், பண வெறியர்கள், அதிகார போதையில் திளைப்பவர்கள், ஆடம்பர வாழ்க்கையில் மிதப்பவர்கள், மன்னராகவோ மகாராணியாகவோ தங்களை நினைத்து கொண்டு வாழ்க்கையில் கம்பீரமாக உலா வர வேண்டும் என்ற பேராசை கொண்டவர்கள், அப்படிப்பட்டவங்களாம் இங்கே தயவு செய்து வரவே வராதீங்க. நமக்கு தேவை காமராஜரை போன்ற, கக்கனை போன்ற மனிதர்கள் தான். அப்படிப்பட்ட மனிதர்கள் இப்போ நம்ம கண் முன்னாடி எந்த கட்சியிலும் இல்லை என்றாலும் எதிர்காலத்திலாவது அப்படிப்பட்ட மனிதர்கள் வருவார்கள், பிறப்பார்கள் என்று நாம் நம்புவோம்.